இப்பொழுது பேராசிரியர் பிரதீபராஜா அவர்கள் சொல்லுகின்றார்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய புவியியல் துறை தலைவர் சொல்லுகின்றார், விரைவில் ஒரு பூகோளத்தின் தட்டுக்களில் ஏற்படுகின்ற அதிர்வு மாற்றம் காரணமாக இலங்கை அதைவிட பெரிய ஒரு பூகம்பத்தையோ ஒரு அழி அழிவக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். அதே வேளையில் இந்த சாத்திரங்களின் அடிப்படையில் சித்தர்களின் ஏடுகளை பார்த்தேன் என்று சொல்லுகின்ற இந்தியாவினுடைய அனுமோகன் என்கின்ற நடிகர் அவர் அவர் முதல் இந்த விடயத்தை சொல்லியிருந்தவர், தொட்டு காட்டியிருந்தவர் என்றாலும் கூட அவர் இப்பொழுது சொல்லுகின்றார், விரைவில் முக்கடல் பொங்கும். சரி, அரபிக்கடலும் இந்து மகா சமுத்திரமும் வங்காள விரிகுடாவும் பொங்கும், பொங்கி வரைக்குள்ள மிகப்பெரிய அழிவுக்கு அந்த பொங்கினா வருகின்ற மையம் இலங்கை என்றெல்லாம் சொல்லப்படுது. ஆனா இதை இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு யதார்த்தமாக ஒரு கடுமையாக எடுக்கிறோம் என்ற விஷயம் ஆனா இலங்கை இப்பொழுது படித்துக் கொள்ளும். உங்களுக்கு தெரியும், சுனாமி வந்த நேரம் கூட சுனாமி பற்றிய வேடிக்கையான கதைகளும் இருக்கின்றன. அதாவது சுனாமி பூகம்பம் உங்க நடந்து விட்டது என்று சொல்லி உடனடியாக இலங்கைக்கு அறிவித்தல் வந்தபோது அது யாரோ அரசாங்க அதிகாரி உடனடியா ஏர்போர்ட்டுக்கு ஆள் அனுப்பினராம், சுனாமி வருகிறார் போய் கூட்டிட்டு வாங்க உண்டு. என்ன அந்த சுனாமி என்றது என்னன்னு தெரியாது எங்களுக்கு, புது அனுபவம். சுனாமியுடைய அந்த தாக்கமும் தெரியாது, அந்த ஆழிப்பேரலை என்ற விளைவும் எங்களுக்கு தெரியாமலே இருந்தது. அதுபோலதான் இது. என்ற இப்பொழுது இயற்கை உலகத்தில் தன்னுடைய வலிமையை காட்ட துவங்கி இருக்கின்றது. இது மேன்மேட் டிசாஸ்டர் தான், நாங்கள் செய்த விளைவுகள் தான், நாங்கள் செய்த விஞ்ஞான ரீதியான எல்லா ஆய்வுகளும் அளவுக்கு மீறிய நுகர்வு கலாச்சாரம் தான் இந்த பூமியை வெப்பமடைய செய்து இன்றைக்கு இவ்வளவு எல்லாத்தையும் குழப்பி கொண்டிருக்கின்றது. அது வேற விடயம். ஆனா இலங்கையை பொறுத்தவரை என்று சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய இயற்கை அழிவு என்று சொன்னால் இதை விட பெரிய அழிவு வரப்போகுதுன்னு சொன்னால் நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்க வேண்டும். எழுபத்தி எட்டாம் ஆண்டு ம மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்தை மிகப்பெரிய புயல் தாக்கியதுதானே. அப்பொழுதும் கூட அது இது அந்த அந்த காலத்துல அது பெரிய அழிவாக இருந்தது. ஆழி பேரழி அழிவு அதை விட பெரிதாக இருந்தது.